Hi friends, welcome to Dream TN Department. இந்த வீடியோவில் நம்ம டே 30க்கான ஸ்டடி பிளான் தான் பார்க்க போகிறோம். டே 30யோட ஸ்டடி பிளான் பார்க்குறதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் டே கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்த்துட்டு வந்துடலாம். ப்ரீவியஸ் டேல உங்களுக்கு கேட்ட கொஸ்டின் என்ன பார்த்தீங்கன்னா, உலகின் மிக நீளமான நடைமேடை கொண்ட ரயில்வே நிலையம் எதுன்னு கேட்டிருந்தோம். அதற்கான சரியான விடை ஹூப்ளி ரயில்வே ஸ்டேஷன் தான் இருக்கிறதுலே மிக நீளமான நடைமேடை கொண்டுள்ள ஒரு ரயில்வே நிலையமாக திகழ்கிறது. சரி, ஓகே, இன்னைக்கான கொஸ்டினுக்கு வருவோம். தமிழக காவல்துறையில முதல் முதல்ல பெண்கள் எந்த ஆண்டு சேர்க்கப்பட்டாங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்னைக்கான ஸ்டடி பிளான் என்னன்னு பார்க்கலாம். டே 30 இன்னைக்கு நம்ம பாலிட்டியும் மேக்ஸும் தான் கவர் பண்ண போகிறோம். பாலிட்டியில் 3 டாபிக் கவர் பண்ண போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, உள்ளாட்சி அமைப்புகள், மக்களாட்சி அரசாங்கம், அது கூட சேர்த்து தேர்தல் மற்றும் அரசியல் கட்சிகள். இந்த 3 டாபிக் கவர் பண்ணிவிட்டு இது கூடயே மேக்ஸில் தனி வட்டின்ற டாபிக் தான் இன்றைக்கி நீங்கள் கவர் பண்ண போகிறீங்க. பாலிட்டியில் இந்த 3 டாப்பிக்கும் தென் மேக்ஸில் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் இந்த ஒரு டாபிக் கவர் பண்ணிட்டீங்கன்னா இன்றைக்கான ஸ்டடி பிளான் ஓவர் ஆயிரும். எப்பவும் போல் ப்ரீவியஸ் டேக்கான ரிவிஷன் நம்ம Telegram சேனலில் அப்லோட் பண்ணியிருப்போம். நீங்கள் கொஸ்டின் போல இருக்கும், ஆன்சர் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா டே 30க்கான ஸ்டடி பிளான் என்னென்னு பார்த்தோம். இன்னும் 2 டேஸில் நம்ம ஓவரால் டெஸ்ட் 4 எழுத போகிறோம். நம்ம அகாடமியில் பார்த்தீங்கன்னா SI எக்ஸாமுக்கும் PC எக்ஸாமுக்கும் ஆன்லைன் கிளாஸஸ் போயிட்டுருக்கு. ஆன்லைன் கிளாஸ் யாராவது ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க 8124833636 அப்படின்னு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.